எல்லா நோய்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடிய பதிவு. என்னென்னமோ உடம்புல பிரச்சனை இருக்கும், அது என்னென்னலாம் நமக்கு தேவையில்லை. ஆனா எல்லா நோயும் சரியாகணும், அதுக்கு என்ன பண்றது? துவரம் பருப்புக்கும் பழனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நீங்க இந்த நாட்டுல இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கால் கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு உங்க கையில இருக்கு அப்படின்னா, உங்களால பழனிக்கு வர முடியும் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய காலையில் ஆறு முதல் ஏழு மணி வரைக்குமான செவ்வாய் ஓரையில உங்களுக்கு பழனியில இருக்க முடியும் அப்படின்னா உங்க நோய் சரியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க இதை பழனியில மட்டும்தான் செய்ய முடியும், வேற எங்கேயும் செய்ய முடியாது. Rule number one. அடுத்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் செய்ய முடியும், வேற கிழமையில செய்ய முடியாது. Rule number three. அதுவும் காலையில ஆறு டு ஏழு வரக்கூடிய செவ்வாய் ஓரையில தான் செய்ய முடியும். அடுத்தது திரு ஆவினன்குடி கோயில்ல தான் இதை செய்யணும். அவ்வளவுதான். இது எங்க இருக்கு? பழனியில இருக்குது. குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன் ஒரு அற்புதமான பதிவு. எல்லா நோய்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடிய பதிவு. என்னென்னமோ உடம்புல பிரச்சனை இருக்கும், அது என்னென்னலாம் நமக்கு தேவையில்லை. ஆனா எல்லா நோயும் சரியாகணும், அதுக்கு என்ன பண்றது? இப்ப ஜாதகத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படின்னு ஒரு கதிர்வி க ஒரு கிரகம் இருக்குது. இந்த செவ்வாயினுடைய குவாலிட்டியே என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு மஜ்ஜைகளோட கனெக்ட்ல இருக்கக்கூடியது. செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நம்ம உடம்புல எலும்பு மஜ்ஜைகளின் மீது தொடர்பில் இருக்கக்கூடியது. எலும்பு மஜ்ஜைகள் தான் உடம்புக்கு ரத்தத்தை உற்பத்தி பண்ண கொடுக்கக்கூடிய இடமே. அப்போ எலும்பு மஜ்ஜைகள் ஆரோக்கியமா இருந்தா ரத்தம் ஆரோக்கியமா இருக்கும், ரத்தம் ஆரோக்கியமா இருந்தா ஒரு மனுஷன் ஆரோக்கியமா இருக்க முடியும். எலும்பு மஜ்ஜை ஆரோக்கியமா இருக்குன்னா செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு கரெக்டா இருக்கணும். சரி, இப்ப என்னங்க பண்றது? நான் ஆரோக்கியமா இருக்கணும்னா என்ன பண்றது? துவரம் பருப்புக்கும் பழனிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நீங்க இந்த நாட்டுல இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கால் கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு உங்க கையில இருக்கு அப்படின்னா, உங்களால பழனிக்கு வர முடியும் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய காலையில் ஆறு முதல் ஏழு மணி வரைக்குமான செவ்வாய் ஓரையில உங்களுக்கு பழனியில இருக்க முடியும் அப்படின்னா உங்க நோய் சரியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால நானும் என்னுடைய நண்பரும் என்ன பண்றோம், திரு ஆவினன்குடின்னு சொல்லக்கூடிய பழனியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறோம். உட்கார்ந்து பேசும்போது என் நண்பர் வந்து என்ன சொல்றாரு, உடம்பெல்லாம் வலி வசி, கையெல்லாம் வலி, காலெல்லாம் வலி, உடம்புல இது இருக்கு அது இருக்குன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நானும் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கும் பக்கத்துல ஒரு தூணை ஒட்டி ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தவர், ஏன் ஏன் என்ன ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்க? ஒன்றும் இல்லை பெருசு, இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு அவர்கிட்ட சொல்லும்போது, அட இதுக்கு தானே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு இருந்தா தான் எல்லா நோயும் சரியாயிருமே அப்படின்னு சொல்றாரு. என்னடா இது இருந்தாலும் பைத்தியமா, திடீர்னு வந்து துவரம் பருப்பு இருந்தா எல்லாம் சரியாயிருங்கிறானே, எப்படியா சரியாகும் அப்படின்னா, தம்பி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரையில திருவாவினன்குடிக்கு வாங்க. வரும்போது கையில வந்து ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு எடுத்துக்குங்க. உடம்ப வந்து இப்படி வலது பக்கமா ஒன்பது முறை, இடது பக்கமா ஒன்பது முறை சுத்துங்க. சுத்திட்டு அப்படியே அந்த பிரகாரம் வெளிப்பிரகாரத்துல வந்து நீங்க பாட்டுக்கு வந்து அந்த துவரம்பருப்பை இப்படி கையில வச்சுக்கிட்டு ஒரு மூணு முறை சுத்தி வாங்க. வந்துட்டு அந்த துவரம்பருப்பை உண்டியல்ல போடுங்க, இல்லை யாருக்கிட்ட தானமா கொடுத்துருங்க, உங்க நோய் பூரா சரியாயிருங்கிறாரு. என்னடா இது, என்ன இப்படி சொல்றாரு, இது நம்புற மாதிரியா நம்ப வேண்டாமா, ஒரே கன்ஃபியூஷன். ஏன்னா எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மார்பிள்ல நின்று நின்று குதிங்கால்ல வலி, உச்சக்கட்ட வலி. என் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த அந்த பெரியவருக்கு கை கால் ஜாயிண்ட் எல்லாம் வலி. நானும் கேட்டேன், அவரும் கேட்டேன். பட் நான் அதை விட்டுட்டேன். பட் அவர் என்ன பண்றாரு, மறு செவ்வாய்க்கிழமையே அதை வந்து ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு எதேச்சே கிரிவல பாதையில என்னை சந்திக்கும் போது, ஏ இங்க வா வசி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுங்கண்ணா. உன் நம்ம கோயில்ல உட்காந்து பேசியிருந்தப்போ ஒரு பெரியவர் ஒன்று சொன்னார், ஞாபகம் இருக்கா? ஆமாங்கண்ணா இருக்கு. என்ன விஷயம்? இந்த மாதிரி. ஆமா, நான் உடனே செஞ்சேயா, இங்க பாரு எனக்கு கை காலில் வலியே இல்லையா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, யோ பெரிய அதிசயமியா அப்படிங்கிறாரு. என்னடா அது இப்படி சொல்றாரு, சரி நம்மளும் தான் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஒரு வாரம் கழிச்சு நான் அதை செய்யறேன் பார்த்துங்க. என் வலி அப்படியே பூரண கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. உங்களுக்கும் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னென்னமோ பாதிப்பு இருக்கும், என்னென்னமோ மருத்துவ முறை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு தடவை முதல்ல அதோட ரூல் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதை பழனியில மட்டும்தான் செய்ய முடியும், வேற எங்கேயும் செய்ய முடியாது. Rule number one. அடுத்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் செய்ய முடியும், வேற கிழமையில செய்ய முடியாது. Rule number three. அதுவும் காலையில ஆறு டு ஏழு வரக்கூடிய செவ்வாய் ஓரையில தான் செய்ய முடியும். அடுத்தது திரு ஆவினன்குடி கோயில்ல தான் இதை செய்யணும். அவ்வளவுதான். இது எங்க இருக்கு? பழனியில இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு திருவாவினன்குடி கோயிலுக்கு போகும்போது ஒரு நூறு முதல் இருநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை வாங்கிட்டு போங்க. பேக் பண்ணி கையில வாங்கிக்கங்க. போய் நல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த துவரம்பருப்பை இப்படி கையில வச்சுக்கோங்க. முதல்ல உடம்ப இடமிருந்து வலமாக ஒன்பது முறை, வலமிருந்து இடமாக ஒன்பது முறை சுத்துங்க. அதை கையில வச்சுக்கிட்டே அந்த பிரகாரத்தை வந்து மூன்று முறை சுத்தி வாங்க. சுத்தி வந்துட்டு அந்த துவரம்பருப்பை என்ன பண்ணுங்க, யாருக்கிட்டையாவது தானமா கொடுத்துருங்க.
இது மாதிரி அவரவர் உடல் பாதிப்புக்கு தகுந்தாற் போல ஒரு வாரமாகலாம், ரெண்டு வாரமாகலாம், மூணு வாரமாகலாம். ஆனா உடல் நோய்களுக்கு ஒரு அற்புதமான நிரந்தர தீர்வை கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான தீர்வு இது. பெரியவங்க நமக்கு கடவுளா வந்து சொல்லிட்டு போறாங்க. இதுல மருந்தும் இல்ல, தந்திரமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. துவரம் பருப்பு செவ்வாயினுடைய அம்சத்தை உள்ளடக்கியது. துவரம் பருப்பு யார் கையில இருக்கோ அங்க செவ்வாயோட கதிர்வீச்சு வருதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குது. அந்த செவ்வாயோட கதிர்வீச்சை ரிசீவ் பண்ணக்கூடிய கிரக அந்த தானியத்தை நாம பயன்படுத்தும் போது செவ்வாயினுடைய ஆதிக்கம் நமக்குள்ளார அதிகமா வருது. அது எலும்பு மஜ்ஜைகள்ல போய் இருந்து உடம்புல நல்ல ரத்தத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்து நம்மளை முழு ஆரோக்கியமா மாத்துது. அதை தான் அதோட சீக்ரெட். நூறு கிராம் துவரம் பருப்பு இருந்தா போதும். செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு பழனியில திருவாவினன்குடியில இருந்தா போதும். உங்க நோய்கள் அத்தனைக்கு நிரந்தர தீர்வு. இது எளிமையான விஷயம், எல்லாரும் பயன்படுத்துங்க. நல்ல முழு ஆரோக்கியமா வாழுங்க. திரும்பவும் சொல்றேன், இது பழனியில மட்டும்தான் செய்ய முடியும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில மட்டும்தான் செய்ய முடியும். துவரம் பருப்போட நல்ல சான்ஸ், பயன்படுத்திக்கோங்க. சந்தோஷமா இருங்க. குருவே சரணம்.